வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா இன்னைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி அறுபத்தி ஒன்று செகண்ட் ட்ரை நம்பர் ஆறுநூத்தி அறுபது ட்ரெயில் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரணி பிளஸ் ஐநூற்றி அறுபத்தொன்னு டிராவலில் உள்ள கெஸ்சிங்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வந்து அந்த பட்டனை மறக்க அவங்க வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமல் நம்ம உங்களுக்கு வரும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொதுபோக்கு கொடுக்கும் ஒரு ஃப்ரீ கிரெஸிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துலாம் ஏபோல் அஞ்சு வந்து இருபத்திரெண்டு நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏபோலில் ஒரு ஏற்கனவே ஒரு அஞ்சு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோல ரெண்டு வந்து முப்பத்தி மூணு நாள் நாலு வந்து பத்தொம்போது நாள் சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது பீபோலில் ஒரு சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தஞ்சு நாள் மூணு வந்து முப்பத்தி எட்டு நாள் ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு மூணா நம்பருக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பென்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் ஐம்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி மூணு முப்பது சைபர் அஞ்சு சைபர் எட்டு சைபர் மூணு முப்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு எண்பது எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோருக்கு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே உங்களோட கேசிங்க என் கேசிங்க மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எண்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு சைபர் எட்டு எண்பது சைபர் மூணு முப்பதுன்னு கொடுத்துருக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரிக்கி வீடியோ கேட்டு இருக்கிறீங்க இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் விருப்பம் விருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் உங்களுக்கு மட்டும் தனியாக முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்கற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பார்த்தோம்லாம் இன்றைக்கிய ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படி அஞ்சு மிஸ் ஆனால் அதோட பவர் வந்து சைபர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரிசல்ட் அடிச்சிருக்காங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு வரணும் அதுக்கு பவர் வரணும் இந்த மாதிரி தான் வந்து மெத்தையில் எடுத்துருக்கேன் ஸோ ஆல்போர்டில் இந்த அஞ்சு சைபரில் வரணும் அப்படி இல்லைனா இது ரெண்டில் ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் அஞ்சா நம்பரும் சைபர் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க இதை கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் எடுத்துருக்கோம் ஒரு மூணாம் நம்பர் எடுத்துக்கிறோம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அல்லது மூணுக்கு நல்ல சான்சஸ் இருக்கிற மாதிரி தோணுது இது வந்து பார்த்தீங்கன்னா பவரில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் பிசியில் கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீ தாராளமா ட்ரை பண்ணலாம் தில்லு குத்துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மாக த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் இன்றைக்கான ஃபார்மாக த்ரீ டிஜிட் எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ஏழுநூத்தி முப்பது எழுநூத்தி அஞ்சு ஏழுநூத்தி எட்டு எழுநூத்தி மூணு ஏழுநூத்தி முப்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பது ஐநூத்தி எண்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு முன்னூற்றி எழுபத்தஞ்சு அப்படின்னு ஒரு பிசி பாசாலாம் உங்களுக்கு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இதை எஸ் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நான் ஒரு ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போட்டுக்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே இங்கே நண்பர்களில் நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் பெஸ்ட் தேங்க்யூ